அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசையில் நம்ம விரதம் கடைப்பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் காகத்துக்கு உணவு வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக காகத்துக்கு நம்ம சனிக்கிழமை நாளில், அமாவாசை நாளில் ஒரு சிலர் தினமும் கூட சாப்பாடு வைப்பாங்க. குறிப்பிட்டு ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப உகந்தது. அப்படி இந்த ஆடியில் வரக்கூடிய அமாவாசையில் காகத்துக்கு உணவு வைக்கிறதால என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெற போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஆடி அமாவாசையில் என்ன மாதிரியான உணவுகள்லாம் காகத்துக்கு வைப்பீங்க, மேலும் இந்த குறிப்பிட்டு நீங்கள் தினமும் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளும் கஷ்டங்களும் இருக்குங்களா? நீங்கள் நினைத்ததை நிறைவேறல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? நீங்கள் உங்களுக்கு ஏதாவது யாராவது எதிர்மறையாக பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இது மாதிரி செய்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது இந்த ஆடி அமாவாசையில் குறிப்பிட்டு காகத்துக்கு உணவு வைக்கிறதை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன்படி நாம் காகத்துக்கு உணவு அளிக்கிறோம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னும், நம்மளுடைய பாவங்கள் குறையும் எனவும், பித்ரு தோஷம் இருக்கிறவங்க இந்த தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசையில் ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியத்துவமானதுங்க. தட்சணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதாலும், பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் நன்மைக்கான பூமிக்கு வர புறப்படுறதுக்கான காலம் அப்படின்னு சொல்கிறதாலும் இந்த ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமானதாக சொல்கிறாங்க. அதிலும் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமான சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமைகளையும், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவானுக்கு உரிய பூசம் நட்சத்திரத்திலும் இணைந்து குறிப்பிட்டு இந்த ஆடி அமாவாசையில் வரும்போது நம்ம வழிபாடு செய்கிறது இன்னமும் ரொம்ப நல்லது. இந்த நாள் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, எந்த நாளில் அமாவாசை வந்தாலும் சரி ரொம்ப சிறப்பு தான். பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாவே காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் நம்மக்கிட்ட இருக்கும். காகத்துக்கு இலை போட்டு உணவு படைத்து அது சாப்பிட்ட பிறகு முன்னோர்களுக்கு படைத்துட்டு நாம் உணவு சாப்பிடக்கூடிய பழக்கமும் இருக்கும். எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இருக்கும்போது அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு மட்டும் உணவு வைக்கக்கூடிய பழக்கம் ஏன் இன்னைக்கும் பலர்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைப்பது உண்டு. அந்த வகையில் ஜோதிட ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் பல காரணங்கள் இருக்குங்க. காகம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வணங்கக்கூடிய ஒரு கிரகமான சனீஸ்வரருக்கு உரிய வாகனம். இதுதான் பூலோகத்தில் நாம் செய்யக்கூடிய திதி, தர்ப்பணம் போன்ற சிராத்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மளுடைய முன்னோர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க.
காகம் சாதாரணமாக குப்பையில் கிடக்கக்கூடிய பொருட்களையும் இறந்த எலி போன்றவற்றையும் சாப்பிடும். அதே சமயம் நாம் இலை போட்டு வைக்கக்கூடிய உணவுகளையும் சாப்பிடும். இது போல் கர்ம வினைகளால் நம்ம எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும், நிலை கொடுக்கும். அப்படிங்கிறதால காகத்துக்கு அமாவாசை நாளில் உணவு வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் சனீஸ்வரருடைய வாகனமாக காகத்திற்கு காகத்தின் வடிவில் வந்தும் நாம் படைக்கக்கூடிய உணவுகளை நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிடுவதாகவும் ஐதீகம். நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் காகங்கள் நம்ம வைக்கக்கூடிய உணவை உடனடியாக சாப்பிட்றோம். ஆனால் நமக்கு ஒரு சில நேரங்களில் நேரம் சரியில்லை அப்படின்னா, கெட்ட நேரமாக, அதாவது கெட்ட கர்மாக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா காகம் நம்ம வைக்கக்கூடிய சாப்பாடை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கும், தாமதமாகும் அல்லது எடுக்காமல் கூட போகலாம். இது நீங்கள் நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அப்படி உங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் கெட்ட கர்மாக்கள் அதிகம் இருக்குது அப்படின்னா காகங்கள் சற்று யோசித்து தாமதமாகத்தான் உணவை சாப்பிடும். சில நேரங்களில் காகம் நம்ம வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம செல்வதும் உண்டு. சனீஸ்வரன் நம்மளுடைய முன்னோர்களுடைய வடிவமாக காகங்கள் பார்க்கப்படுறதால காகம் கரைவதற்கு, தலையில் தட்டுவதற்கு போன்றவற்றுக்கு நிறைய பலன்கள் பார்க்கறதும் வழக்கமாக நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் காகங்கள் வடிவில் சில விஷயங்களை நமக்கு உணர்த்துறது உண்டுங்க. ஆடி அமாவாசை என்று சொல்லப்படக்கூடிய சமையலில் அந்த நாளில் நம்ம வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை அன்னைக்கு செஞ்சு படையலிட்டு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகள் வாழைக்காய், எள், நெய் கலந்த சாதம், காகத்துக்கு இதெல்லாம் நம்ம வைக்கிறது முன்னோர்களுடைய ஆசையை நமக்கு பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை சாட்சியாக வைத்து உச்சி பொழுதிலேயே காகத்துக்கு உணவளிக்கலாம். அப்படி அளிக்கிறதால வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற முடியும் அப்படின்னு சொல்கிறதால இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம். குறிப்பிட்டு மற்ற ஜீவராசிகள் இருக்கும்போது ஏன் இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அந்த வகையில் குறிப்பாக தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை எல்லாம் முக்கியத்துவம் பெறுது. இந்த 3 அமாவாசை நாட்கள்லையும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதி தந்துட்டோம் அப்படின்னா சில சமயம் நம்ம வைக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தையும் புண்ணிய பலனையும் ஏற்படுத்தும். சரி, நாம் வைக்கக்கூடிய உணவை அந்த காகம் எடுக்காமல் போயிடுச்சு அப்படின்னா பலருக்கும் ஒரு குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். அப்படி பார்க்கும்போது பலரும் குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படும். அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே அதிகமாக கோபத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். இதனால் முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர்றது நல்லது. இப்படி நாம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து காகங்களுக்கு உணவு வைக்கிறது, உணவு வகையில் தனித்தனியாக வைக்காமல் ஒரே இலையில் பாயசம், வடை, அப்பளம் உள்ளிட்ட எல்லாமே ஒன்றா சேர்த்து கலந்து காகங்களுக்கு வைக்கிறது நல்லது. காகங்களுக்கு நாம் வைக்கக்கூடிய உணவுகள் அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்கள் வந்து இந்த உணவை எடுத்தாலும் கூட எதுவும் தவறு கிடையாது அப்படின்னே சொல்கிறாங்க.
சரி, இதோடு நம்ம முன்னோர்கள் நம்ம படைக்கக்கூடிய அந்த உணவை முன்னோர்களின் வடிவில் காகங்கள் தான் உண்ணும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக பார்த்தோம். எனவே முன்னோர்களுக்கு பிடித்த உணவினை சமைத்து விரதம் இருந்து படையல் வைக்கிறதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் விலகும். முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் நம்ம அண்டாது, தீராத கடன் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள் தீரும், குழந்தை பாக்கியம், கல்யாண யோகம் எல்லாம் கிடைக்கும். அப்படி காகங்களுக்கு நம்ம வைக்க உணவு கொடுக்கறதால யமன் மகிழ்ச்சி அடைகிறார் அப்படின்னும், சனீஸ்வர பகவானுடைய வாகனமான இந்த காகம் யமலோகத்தினுடைய வாசல்ல இருப்பதாகவும் அது யமனுடைய தூதுவன் எனவும் சொல்லப்படுது. யமனும் சனியும் சகோதரர்கள். இதனால காக்கைக்கு நாம உணவிடுறதால இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்களாம். எனவே தை மாத அமாவாசை தினத்துல காகத்துக்கு பலரும் உணவு வைத்து அது சாப்பிட்ட பிறகே வீட்டில் உண்பாங்க. அதே போல தாங்க இந்த ஆடி மாத அமாவாசையும். இப்படி காகத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அந்த காகம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த சாப்பாட்டை அவங்களும் சாப்பிடுவாங்க. இது நிறைய பேர் இன்றைக்கும் கடைபிடிக்கிற ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும்போது கண்டிப்பாக அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் அந்த பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மேலும் அமாவாசை அப்படின்னு மட்டும் இல்லாமல் தினமும் கூட காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாங்க. அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை நாம் மறந்து கூட செய்யக்கூடாது. குறிப்பாக அசைவ உணவுகளை காகத்துக்கு வைக்கக்கூடாது. தம்பதிகள் ஒன்றாக இருந்துட்டு இந்த சாப்பாடு வைக்கக்கூடாது. பழைய சாப்பாடு வைக்கக்கூடாது. எச்சில் சாப்பாடை வைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம காலாகாலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்கிறதால இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். முக்கியமாக அசைவ உணவுகளை காகத்துக்கு வைக்கவே கூடாது. அப்படி வைக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு பாவத்தையும் வறுமையையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நாம் காகத்துக்கு உணவிடும்போது சுத்தமான உணவை புதிதானவற்றையும் இலையில படைக்கணும். ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் நம்ம எள் கலந்த சாதத்தை படைத்தா சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து நிவாரணம் பெறலாம். பொதுவாகவே சனி பகவான் நமக்கு நேர்மையும் நல்லது கெட்டது ரெண்டையுமே கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு பகவான். அவர்கிட்ட இருந்து தாக்கம் குறையணும் அப்படின்னா நாம் இந்த மாதிரி சனிக்கிழமை நாளில் சனீஸ்வரருக்கு உணவு வைக்கிறது ரொம்ப நல்லது. முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் அமாவாசை அன்னைக்கு காகம் வடிவில் நம்மளுடைய வீடு தேடி வந்தும் மனம் குளிர்வதற்காக குடும்பத்தோடு ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக கூட இந்த மாதிரி காகத்துக்கு உணவு வைக்கலாம். நீங்களும் இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமேல் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுடைய தலைமுறையவே காக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி வியூவர்ஸ்.